வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களினுடைய பயணத்தின் போது நடந்த இரண்டு மிக முக்கிய நிகழ்வை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க இருக்கிறோம். இந்த மழை என்பது மிகப்பெரிய பாதிப்பை, கோர தாண்டவத்தை நிகழ்த்தியுள்ளது. குறிப்பாக யாரும் எதிர்பார்க்காத விதமாக வட மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. யாருமே எதிர்பார்க்கல. எல்லோருமே வந்து எப்போதும் போல சென்னை அது போன்ற பகுதிகளில் தான் பாதிப்பு வரும்னு எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய தருணத்துல இந்த பாதிப்பு என்பது கடலூர் மாவட்டம், விழுப்புரம், திண்டிவனம், மரக்காணம், புதுவை போன்ற பகுதிகளில் பெருமளவுல அதோடைய கோர தாண்டவத்தை நிகழ்த்தி இருக்குது. இதுல குறிப்பிட்டு சொல்லும் அப்படின்னாக்க விழுப்புரத்திலையும் திண்டிவனத்திலையும் பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. முதலமைச்சர் வந்தார்னு சொல்றாங்க, துணை முதலமைச்சர் வந்ததா சொல்றாங்க, அமைச்சர்கள் வந்ததா சொல்றாங்க. ஆனால் இவர்கள் எல்லாமே வந்ததாக மட்டும்தான் சொல்லப்படுகிறது. அந்த மக்களினுடைய துயர் என்ன, வேதனை என்ன, அவர்களுக்கு தேவை என்ன என்பதை ஏதோ போற போக்குல பெயரளவுக்கு மட்டுமே கேட்டு தெரிஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. இதுதான் உண்மை. ஊடகங்கள் என்ன சொல்லும், துணை முதல்வர் வந்தார், அது பண்ணார், இது பண்ணார்னு. ஆனா அங்க எதுவுமே பெரிதளவுல நடக்கல. மக்களினுடைய துயரத்தை கூட காது கொடுத்து கேட்கலையே. இந்த ஒரு காணொலி பின்னாடி வரும் பாருங்க. அமைச்சர் பொன்முடி போறாரு. நரிக்குறவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்ன பண்றாங்க, எனக்கு சாப்பாடே கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஒண்டிக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்தா போதும், உங்களுக்கு ஒரு பெரிய புண்ணியமா போகுங்கிறாரு. இந்த நரிக்குறவர் சமுதாயத்தை சார்ந்தவர் புலம்புறார். பொன்முடி என்ன பண்றாரு, ஐயோ சும்மா என்னய்யா நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு அந்த நரிக்குறவர் சமுதாயத்தை சார்ந்தவரை பார்த்து இழிவுபடுத்துறாரு. அவரு கத்திக்கிட்டு போயிட்டே இருக்கிறாரு. ஆனா இன்னொரு காணொலி வரும் பாருங்களேன். திரு அன்புமணி ராமதாஸ் என்ன பண்றாரு தெரியுமா? அந்த வழியா பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாரு. அப்ப அந்த மக்கள் எல்லாமே திரு அன்புமணி ராமதாஸ் அவருடைய வாகனத்தை சூழ்ந்து இருக்கிறாங்க. சூழ்ந்து யார் சொல்றாங்கன்னு தெரியல. இவர் பேசுனா மட்டும்தான் உங்களுக்கு நியாயம் கிடைக்கும், நீதி கிடைக்கும், நீங்க வந்து இவர்கிட்ட போயிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க யாரு சொன்னாங்கன்னு தெரியல. அந்த நரிக்குறவர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் திரு அன்புமணி ராமதாஸ் அவருடைய வாகனத்தை நிறுத்தி சூழ்ந்து அந்த மக்கள்கிட்ட தங்களுடைய வேதனையை தெரிவிக்கிறாங்க. அப்ப இது பொன்முடி என்ன பண்ணாரு, தூரம் போன்னு ஒதுக்கி விடுறாரு. ஆனா அன்புமணி ராமதாஸ் என்ன பண்ணிருக்கிறார் தெரியுமா? இது அந்த ஆதாரம் இல்லாம சொன்னோன்னு வைங்க, இந்த இருநூறு ரூபாய் ஊப்பிகள் வந்து நம்மளை வந்து வசைப்படுவானுங்க. ஆனா இந்த காணொலியை பாருங்க, அவங்கள ஆற தழுவி, கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்காக தான் வந்திருக்கிறேன், எந்த பிரச்சனைனாலும் சொல்லுங்க, நான் நிச்சயமா தமிழகத்தினுடைய அரசாங்கத்திட்ட கோரிக்கை வைக்கிறேன், என்னால முடிஞ்சது செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த மக்களினுடைய வலிய வேதனையை கேட்டறிந்து அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்.
ஒரு அமைச்சர் நீ பக்கத்துல வராத, வாயமுட்டு போயா நில்லையா அப்படின்னு சொல்லக்கூடியவர் எங்க? நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மக்களை யாரை தழுவி அவருக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய, ஆறுதல் சொல்லக்கூடிய தலைவர். இது மட்டும் கிடையாது, இன்னொரு நிகழ்வு நடந்திருக்குது. இன்னொரு கிராமத்திற்கு செல்லுகிறார். அப்பவும் இதே போலதான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை வன்னியர் சமுதாயம் மட்டும் கிடையாது, பிற சமுதாயத்தை சார்ந்த மக்கள் சூழ்ந்து முதலமைச்சர் வந்தாருங்க, ஏரிய மேல பாலத்துல நின்று பார்த்துட்டு போட்டாரு, எங்களை எதுவுமே வந்து கண்டுக்க கூட கிடையாது, அங்கேயா இங்கேயான்ற ரெண்டு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆனா நீங்க தான் கீழே இறங்கி வந்து எங்களை பார்த்துருக்கிறீங்க, ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்க, எங்க பாருங்க குடிசெல்லாம் ஒண்ணு கூட கிடையாது, எல்லாம் தண்ணியில முழுகிட்டு போயிடுச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், துணி கிடையாது, எதுவுமே கிடையாது, நீங்க தான் வந்து எங்களுக்கு எப்படியாவது குரல் கொடுக்கணும், நீங்க தான் எங்களுக்கு வழிகாட்டியா நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் கதறி இருக்கிறாங்க. இது ஏதோ பாமக யூடியூப் சேனலு, அதனால அவங்கள பத்தி தான்ப்பா உயர்வா பேசுவாங்க, மத்த கட்சிக்காரங்களை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க நீங்க நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய முட்டாள்தனம், மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏன்னா இன்னைக்கு நீங்க போறீங்க, போயிட்டு என்ன பண்றீங்க? ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும் போய் என்ன பண்றீங்க? அந்த மக்களுக்கு உங்களால எதுவும் செய்ய முடியலன்னா கூட அந்த மக்களை பார்த்து நாலு வார்த்தை ஆறுதலா சொல்றீங்களான்னா கிடையாது. அதை அந்த மக்களே சொல்றாங்க, முதல்வர் வந்தாரு நின்னு போயிட்டாரு, நீங்க தான் இங்க வந்து பாக்குறீங்கன்னு. இது மிகைப்படுத்துதல் கிடையாது, இது நிதர்சனமான உண்மை. பலதரப்பட்ட மக்கள், பல சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாமே அவருடைய மனக்குமுறல்களை கொட்டி தீர்க்கிறாங்க திரு அன்புமணி ராமதாஸ். இந்த மக்களினுடைய நம்பிக்கை தொடர்ந்து இருக்கணும். தேர்தல் நேரத்திலுமே, இந்த நேரத்துல தேர்தல் பேசக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன். இதை ஏன் அந்த இடத்துல சொல்றேன்னா, கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில இன்னைக்கு பெரிய அளவுல பெரிய அளவுல பாண்டிச்சேரிக்கும் கடலூருக்கும் இடைப்பட்ட அந்த வழிச்சாலைகள் எல்லாமே பெரிய அளவுல சேதமடைந்திருக்குது. தங்கர் பச்சான் அவர்கள் என்ன பாமக சார்பா என்ன சொன்னார் தெரியுமா? நான் இந்த மண்ணினுடைய மைந்தன், என்ன தேர்ந்தெடுங்க, மாற்றார் ஒருவரை தேர்ந்தெடுத்தால் நான் இங்க நீங்க வந்து அவர் நாளைக்கு தேடணும், புரிஞ்சிக்கிங்க, நான் கூப்பிட்ட தூரத்துலதான் இருக்கிற, ஓடோடி வருவேன், நீங்க கூப்பிடனாலும் பரவாயில்ல அப்படின்னாரு. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? விஷ்ணு பிரசாத் எங்க இருக்கிறாரு, எங்க இருக்கிறாருன்னு தெரியல, காணவில்லைன்னு போஸ்ட் தான் அடிச்சு ஓட்டணும். இதுக்காக தான் இந்த காணொலிக்குள்ள அரசியலை நுழைக்கிறேன். அன்னைக்கு அவரை தேர்ந்தெடுத்திருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்கும் தான். இயற்கை யாராலையுமே வந்து நிர்ணயிக்க முடியாது. இருப்பினும் களத்துல நின்று இருப்பார். இப்ப நின்றுகிட்டு தான் இருக்கிறாங்க பாமக காரங்க. எம்பி எங்க போனாருன்னு தெரியல, எம்எல்ஏ எங்க இருக்காருன்னு தெரியல. இது வந்து நீங்க அந்த அவ்வப்போது நேரத்துல மட்டும் துடி துடிக்கிறீங்க. ஆனா ஐந்து ஆண்டுகளுக்கு பின்பு வரக்கூடிய தேர்தல்ல அப்படியே சகஜமா கடந்து போயிடுறீங்க. ஒரே ஒரு தடவை சிந்திச்சு பாருங்க. இந்த தாக்கம் தேர்தல்ல உங்களுடைய நல்லதுக்காக நீங்க யாரை வேணாலும் உங்களுக்கு உகந்தவர்களா பார்த்து தேர்ந்தெடுங்க, அவ்வளவுதான். எங்களுக்கு தான் ஓட்டு போடுங்களா நான் சொல்ல கிடையாது. உங்களுக்கு உகந்தவங்களை நீங்க தேர்ந்தெடுங்க, நல்லது கெட்டதோ இப்ப நிக்கிற மாதிரி தான் நிக்கணும். ஒரே விஷயம்தான், திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உங்களுக்கானவர், மக்களுக்கானவர், அவ்வளவுதான். இதுக்கு மேல அதை எதுவுமே வந்து இதுல விரிவுபடுத்தி பேச வேண்டியதில்லை.
தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாமக தங்களால் இயன்றதை செய்து கொண்டிருக்கிறது, நிச்சயம் செய்து கொண்டும் இருக்கும். அந்த வகையில் உங்களுடைய குறைகளை நேற்றைய தினம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட மக்கள் நிறைய குறைகளை சொல்லியிருக்கிறாங்க. அதை எல்லாமே ஒவ்வொன்றா சீராய்வு செய்து அத்துணை குறைகளையுமே நிறைகளாக மாற்றுவதற்கு பல்வேறு முயற்சிகளை பாமக எடுத்துக்கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.